ஹலோ ஃபரீனா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ஐ அண்ணா, ஃபரீனா ஆண்டி ஃபோன் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு முஹரம் பண்டிகை வேற, நமக்கு இன்னைக்கு பிரியாணி கிடைக்க போகுது. இன்னைக்கு ஒரு பிடி பிடிச்சிட வேண்டியதுதான். என்னம்மா நீ சும்மா வந்திருக்க? பாத்திரம் எல்லாம் எடுத்துட்டு வரலையா? அண்ணனை சீக்கிரம் அனுப்பு, போய் நம்ம வாங்கிட்டு வந்து சாப்பிட வேண்டாமா? என்ன டீ பாத்திரத்தெல்லாம் எடுத்துட்டு வர சொல்லுத? எங்க போகணும், யார் அனுப்பணும்? உனக்கு என்ன கிறுக்கு கிறுக்கு பிடிச்சு போச்சா? இம்மா, நீ தானம்மா அந்த ஃபரீனா ஆண்டிட்ட ஃபோன் பேசுன. அவங்க எப்படி நமக்கு பிரியாணி தர்றதுக்கு தானே ஃபோன் பண்ணியிருப்பாங்க, அதான் கேட்டேன். ஏட்டி ஆமா, அவ பிரியாணி தர்றதுக்கு தான் ஃபோன் அடிச்சா. ஆனா இன்னைக்கு ஆடி 1ஆம் தேதி இல்ல, இன்னைக்கு யாரு பிரியாணி சாப்பிடுவா? அதான் வேண்டாம், வேற யாருக்கும் கொடுன்னு நான் சொல்லிட்டேன். என்னது ஆடி 1ஆ? ஏம்மா நீ இப்படி பண்ண? டி, நான் வீட்டை நேத்தே சுத்தம் பண்ணி எவ்வளவு நீட்டா போட்டு வச்சிருக்கேன். நான்வெஜ் எடுத்து சாப்பிடக்கூடாதுன்னு இன்னைக்கு சாம்பார் வச்சு வச்சிருக்கேன். ஒழுங்கா ரெண்டு பேரும் சாம்பாரை சாப்பிடுங்க. பிரியாணி வேணுமாம்ல பிரியாணி. அத வாங்கி ஃப்ரிட்ஜ்ல வச்சிட்டு நாளைக்காவது நீ சூடு பண்ணி தந்திருக்கலாம்லாமா எங்களுக்கு? டி, நீ இந்த யூடியூப் எல்லாம் பாக்குறல்ல, இதெல்லாம் நீ பார்க்க மாட்டியா? முந்தின நாள் வச்ச சாப்பாடு ஃப்ரிட்ஜ்ல வச்சு சாப்பிட்டா வயித்துல புண்ணு புழு எல்லாம் வரும்ல. உனக்கு இது தேவையா? நான் கொண்டு ஆஸ்பத்திரி கொண்டுட்டு அலையணுமா உங்களை?